ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய வரலாறு அல்லது அவருடைய 49 வருடத்துக்கு அதிகமான அரசியல் வாழ்க்கை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். அவ்வாறான நரித்தந்திரம் உடையவராக இருந்தவர் இன்றைக்கு நடு ரோட்டில் வீழ்ந்திருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கும். பட்டலந்த வதை முகாமில் வதைப்பட்டவர்கள், வதைப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய சகா. அப்போ அந்த பட்டலந்த வதை முகாமினுடைய பொறுப்பாளியாக அல்லது வதஞ்சனாக இருந்தவர் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்காவா. அவருடைய இந்த பேட்டி, அல் ஜசீராவில் நடந்த பேட்டி என்பது உண்மையிலேயே அவருடைய முகத்திரையை கிழித்தறிந்த ஒரு பேட்டியாகவே நாங்கள் பார்க்கிறோம். கடந்த 8-9 வருடங்களுக்கு முதல் செய்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் மீள இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறு விசாரணைகள் போது நிச்சயமாக இந்த பிணைமுறி மோசடி என்பதும் வெளிவர உள்ளது. அது மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வெளிவர உள்ளது. கடந்த ராஜபக்சாக்களுடைய விளையாட்டுக்கள் அனைத்தும் வெளிவர உள்ளது. நாங்கள் நீதித்துறையை சுயாதீனமாக இயங்குவதற்கான சுதந்திரத்தை நாங்கள் அளித்தோம். விசாரணைகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. கால ஓட்டத்தில் நிச்சயமாக இதற்குரிய நபர்கள் தண்டிக்கப்படுவது தவிர்க்க முடியாதென நாங்கள் நம்புகிறோம்.